ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ப்ரமோ 1ல விஜய் சேதுபதி அவர்கள் என்னென்னலாம் வந்து கேட்பாரு அப்படிங்கிறதை பற்றி நம்ம எப்பயுமே 9 மணிக்கு ஒரு வீடியோ பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் எவிக்ஷன் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயங்கரமாக வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ யார் எவிக்டட் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இந்த வாரம் முடிஞ்சிச்சுன்னா இன்னும் 5 வாரங்கள் இந்த பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை கட்டிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டோம். பட் இந்த வாரம் என்னென்னலாம் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து கோர்ட் டாஸ்க் தான். ஸோ கோர்ட் டாஸ்கில் யாரெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் வந்து இருக்கும். ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும்னா லாயராக வந்து அப்பேரான விக்ரம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி கோர்ட்டில் வாதாடின நம்ம ஒரு பாயிண்ட் வச்சு பேசின பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாராட்டு இருக்கும். எப்பயுமே அவங்க தானே பெஸ்ட்டாக வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த சீசன் அப்படிங்கிறதுனால அவங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. மற்றபடி ஏன் கோர்ட்டில் எல்லாருக்கும் சமமான ஒரு பங்களிப்பு கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக வந்து முன்வைப்பார்னு நினைக்கிறேன். இதுதான் கோர்ட் டாஸ்கில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி கேஸ் மல்டிப்ளாக வந்து எடுத்திருக்கலாம், இன்னும் வந்து ஒரு கேஸ் வந்து ரொம்ப ட்ராக் பண்ணி போனதுனால இன்னும் நிறையா கேஸ் வந்து வாதாடிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு டாக் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அதையும் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கொஸ்டின் பண்ணுவார் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ பெஸ்ட்டில் கண்டிப்பாக நம்ம விக்ரமுக்கும் பார்வதிக்கும் பாராட்டு கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரம்யா வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரம்யாவுக்கு வழக்கம் போல் ரோஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ போன வாரம் வந்து பண்ணாங்கல்ல, அதே மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே பாயிண்ட் ஆஃப் வியூ அதே பேட்டர்னில் கண்டிப்பாக இந்த வாரம் வந்து ரம்யாவுக்கு ஒரு சின்ன ரோஸ்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து கோர்ட் டாஸ்க் சம்மந்தப்பட்டது மட்டும். அடுத்து கோர்ட் டாஸ்க் இல்லாமல் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமித் அவர்களுடைய கேப்டன்சி எப்படி இருந்துச்சு? என்னை பொறுத்த வரைக்கும், நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், இந்த வீட்டில இருந்து இவ்வளோ கேப்டன் வந்திருக்காங்கல்ல, இது வரைக்கும் ஹேண்டில் பண்ணதை விட அமித்தோடைய கேப்டன்சியில் இந்த வீடு ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான். ரொம்ப லிமிட்டட் நம்பர் ஆஃப் ஃபைட்ஸ் தான், ரொம்ப பெரிய தகராறு வந்து ஏற்படலை. அப்படி ஃபைட் வந்தாலும் அவருடைய அந்த அட்ரஸ் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ அதனால் கண்டிப்பாக சிறந்த கேப்டன் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் அமித்துக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிப்பார் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து இருந்தது. எல்லாருக்கிட்டையும் வந்து சமமாக பேசுதல், யாருக்கிட்டையும் வந்து ரொம்ப பயஸ்டாக இல்லாமல் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸ் பண்ணது. ஒரே ஒரு மேட்டரில் அவர் அட்ரஸ் பண்ணாமல் இருந்தது கொஞ்சம் தடுமாறுனது இந்த திவ்யா மேட்டரில் தான். சரியா? அதுவும் வந்து பேசியிருப்பார், பட் கரெக்டான ஒரு சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க மாட்டார் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு டாபிக் மட்டும் இடிக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரியா? இது ஒரு டாபிக். அடுத்து ரொம்ப முக்கியமானது மைக்கு டிஸ்கஸ் பண்ணது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் சும்மா செதற தேங்காய் மாதிரி ஒரு ரோஸ்ட். அதாவது துர்கா பூஜை அப்படிம்பாங்கல்ல, கோயிலில் திருவிழா அப்படிங்கிறப்ப சும்மா ஜக ஜக ஜகன்னு இருக்கும். அந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துர்கா பூஜை நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் நடத்துவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா திருந்தவே மாட்டேங்குதுங்க.
எவ்வளோதான் அடித்தாலும் கேம் நல்லா விளையாடுதுங்க, ஓரளவு நல்லா பண்ணுதுங்க, அது ஒரு பக்கம் வச்சா கூட இந்த மாதிரி வார்த்தைகள் பேசுறதில்ல. அப்புறம் வந்து இந்த மாதிரி மைக் போடாமல் சுற்றிக்கிட்டு, மைக்கை மறைச்சி பேசிக்கிட்டு, மைக்கை வந்து கொஞ்சம் இழுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அவங்க மேலே வச்சுக்கினே போகிறான். அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நபர்களை கண்டிப்பாக தோல் உரிக்க வேண்டும். சரியா? அது மட்டும் இல்லாமல் வெறும்னு அது மட்டும் கிடையாது, வெறும் கமருதீன் பார்வதி மட்டும் கிடையாது, அவன் எவன்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றது எல்லாத்தையுமே எடுத்து இந்த இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா கமல் சார் வந்து இதை வார வாரம் அட்ரஸ் பண்ணுவார். ஏன்னா முக்கியமான ஒரு பிரச்சனை அது. பட் விஜய் சேதுபதி ஒரு வாரம் விட்டார். இந்த வாரம் வந்து சரி ஓகே எல்லாம் தண்டனை அனுபவிச்சிட்டிங்களே போங்க அப்படின்ட்டாரு. என்ன பண்ணுறது? டேய் என்னையா அது, நீங்கள் ஹோஸ்ட்டாக ஏதாவது கேட்பீங்கன்னு பார்த்தா நீங்கள் வாட்டி போங்கன்ட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்துடக்கூடாது. அதனால் கண்டிப்பாக வச்சு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது, அதுவும் பாரபட்சம் பார்க்காமல் வச்சு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. அடுத்து கமருதீனுடைய வேர்ட்ஸ் யூசேஜ், அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரூமர் வந்து பெருசாக போயிட்டுருக்கு. அதாவது கமருதீன் வந்து எந்த ஒரு வீட்டில் இருக்க அமைதியை கெடுத்துட்டு இருக்காங்க, வீட்டில் வந்து அவர் பண்ணுற சில விஷயங்கள் சரியில்லை, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. கரெக்டாக? ஸோ இப்படிப்பட்ட விஷயம் ஓடும் பொழுது கண்டிப்பாக விஜய் சேதுபதி வர்றப்ப கண்டிப்பாக போன வட்டம் திவாகர் வந்து ஒரு அமைதியை கெடுத்தாங்க, ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தகவல் வந்துச்சுல்ல, டக்குன்னு திவாகரை தூக்குனாங்க பாருங்கள். அந்த மாதிரி கமருதீனா இப்போ அஃபீஷியலில் 4வது இறக்கிட்டாங்க, தெரியும்ல உங்களுக்கு. அஃபீஷியலில் வந்து 3லேருந்து 4 ஆயிடுச்சு, சாண்ட்ரா முன்னாடி போயிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் கீழே இறக்குறது ரொம்ப நேரம் ஆகாது. அவங்க நினச்சாங்கன்னா வந்து முடியும். ரூமரும் ஸ்ட்ராங்காக வந்து சஜஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் வெளியேறுவா அப்படிங்கிறது தான். பட் நான் உங்களுக்கு 10 மணிக்கு தான் நமக்கு தெரியும். அதனால் 10 மணிக்கு அப்டேட் வந்தோடனே உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ கண்டிப்பாக பண்ணுறேன். ஏன்னா இது வரைக்கும் ரூமராக தான் கிளம்பிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கமருதீன் அவர்கள் ரொம்ப பெரிய சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஃபார் பிரேக்கிங் the rules. சரியா? அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹவுஸை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணல, எல்லா கிட்டேயும் சண்டை. அந்த கமருதீன் திவ்யா கூட பேசின அந்த வார்த்தைகள், கமருதீன் எஃப்ஜே கூட பேசினப்ப அந்த விட்ட அந்த வார்த்தைகள் எல்லாமே கன்சிடரேஷனுக்கு கொண்டு வந்துட்டு, ஓ இவ்வளோ பேசுறியா நீ மவனை, ஒன்றை ஒரே அடி அடித்து உட்கார வச்சிருவோம். ஸோ அது வந்து ரெட் கார்டு அப்படின்ற மாதிரிலாம் பெருசாக வந்து கிடையாது. விஜய் சேதுபதிக்கு அந்த ஒரு எண்ணம் கிடையாது. அப்படின்றதுனால என்ன பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெட் கார்டு எதுக்கு கொடுத்துக்கிட்டு நம்ம வந்து வேறு மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்றதுக்காக ரெட் கார்டு கொடுக்காம ஜஸ்ட் ஓட்டிங்லேயே திவாகர் தூக்குற மாதிரி தூக்கிடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.